வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த தொகுப்பில் வருடப்பலனை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைக்கி பார்க்க போகிற ராசி உங்கள் ராசி. வேகம், விவேகம், தைரியம் மற்றும் முன்கோபம் அனைத்தும் அனுபவமும் பரம ரகசியமும் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, இந்த விருச்சிக ராசினாலேயே நிறைய ரகசியம் வச்சுருப்பாங்க. அவங்க தெரியாமல் கூட நிறையா ரகசியம் அவங்கள்ட்ட இருக்கும். ரொம்ப திறமையானவங்க. இந்த சூட்சுமமாக கண்டுபிடிக்கிறது, அந்த தெரியாத பொருளை அவங்க இப்போ ஒரு பொருளை காணா போட்டாச்சுன்னா அவங்க கண்ணு கரெக்டாக தெரிஞ்சிடும். அப்படி ஒரு சூட்சுமமான வீடு. அதனால தான் அந்த வீட்டில் போய் ராகுக்கு இது உச்சம் பெறுறாங்க. ராகு சொந்த வீடு கிடையாது, ஆனால் அது உச்ச நீசம் அதுக்கு உண்டு. ஆனால் உச்சம் வந்து விருச்சிக ராசியில் விடுவாங்க. அப்போ மறைமுக சம்பந்தப்பட்ட பொருளை கண்டுபிடிக்கிறது, ரொம்ப நாள் ஞாபகம் வச்சுக்கிற ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும் இந்த ராசிக்காரங்க. பொதுவாக ஒரு ஜாமான் வாங்கினாங்கன்னா அந்த ஜாமான் கரெக்டாக மறக்காமல் வச்சுருப்பாங்க. பழைய பொருட்கள் மேலே ரொம்ப சொல்கிறது எப்படி சொல்கிறது, விரும்பி வாங்குவாங்க. பழைய பொருளை ரொம்ப பாதுகாப்பாக இந்த பொக்கிஷமாக சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த சில்லறை காசை சேர்த்து வைக்கிறது, பழைய நம்ம தாத்தா பாட்டிக்கு உண்டான பொருள்லாம் வீட்டில் இருக்கும், அதுலாம் ரொம்ப நேசிப்பாங்க. அதே மாதிரி வீடுகள் ரொம்ப இயற்கையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இயற்கையோடு இயற்கையாக இருக்கணும், ரொம்ப சோவாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ளவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. சரி, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுயா, கொஞ்சம் சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்கிறீங்கன்னு தெரிய வருது எனக்கு. உங்களுக்கு தானே பார்க்க போகிறோம், வாங்க பார்த்துருவோம். சரி, விருச்சிகம் காலதெய்வம் 8ஆம் இடம். 1/1/2025 மார்கழி 17ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 12 மணி, அதாவது அதிகாலை 12 மணி ஆங்கில மணி பார்த்தீங்கன்னா அது கன்னியா லக்கணமும், அதிகாலை 6 மணிக்கு மேலே பார்த்தோம்னா தனுசு லக்கணமும் வருது. இந்த லக்கணத்தில் இருக்கக்கூடியவர் சூரியனும் சந்திரனும் இருக்காங்க. லக்கணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறார். நல்லா கேட்டுக்கணும். உங்கள் ராசியில் விருச்சிக ராசியில் வந்து இப்போ புதன் உட்கார்ந்துருக்கிறார். புதன் உட்கார்ந்தாலே நல்ல ஞானம், கல்வி, ஒரு சமயோஜ புத்தி, நீங்கள் யோசனை சொல்லி தர்றது, இதெல்லாம் உங்களுக்கு இயற்கையாகவே அமையும் இந்த ஆண்டு. அதே போல் உங்களுக்கு 2ஆம் தனாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் வீடு 7ஆம் இடத்துல இருக்கார். உங்களோட மனைவி தாங்க மிகப்பெரிய சொத்து இந்த விருச்சிக ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும். மனைவி சொல்ல கேளுங்க, கணவன் சொல்கிறத கேளுங்க. கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், அவ்வளோதான். ஏன்னா 7ஆம் இடம் வந்து கலஸ்திரதானம்.
அந்த இரண்டாம் இடத்துல சூரியன் சந்திரன் இருக்காங்க. சூரியனும் சந்திரனும் இந்த லக்கணத்துக்கு யார்? யோகாதிபதியே. தாய் தகப்பனோட மதித்து கற்றுக்கொள்ளுங்கள். தாய் தகப்பன் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வருஷப்பருப்பு அன்னைக்கு பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது மிகப்பெரிய பலத்தையும் மிகப்பெரிய பண வரவையும் உங்களுக்கு அள்ளித்தரும் என்பதில் ஐயமில்லை. இதுவரைக்கும் வந்த துன்பங்கள்லாம் நீங்கி இன்பமாக இருக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு பிறக்கிறது. 1/1/2022 செவ்வாய் ஆதிக்கம் பிறக்குது. நீங்கள் செவ்வாயோட வீடு, அருமையான பலன். உண்மையிலே இயற்கையாக அதிர்ஷ்டம் தரும் யோகா வந்து இந்த ஆண்டு பிறக்கிறதுக்கு மேசராசிக்கும் விருச்சிக ராசி அற்புதமான பலன். அது நீங்கள் போக போக தெரியும். மார்கழி 17ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு பல விதமான நன்மைகளும் பல பாராட்டுக்குரிய விஷயங்கள் நடக்கும். நல்ல தொழில் ஸ்தாபம் உயரும், வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதே ஒரு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய யோகம் உண்டு. குழந்தை பாக்கியங்கள், வீடு இடம் மட்டும் வாங்குறது, இடம் வாங்கி போடுறது, இடத்த விற்று இன்னொரு இடம் வாங்குறது, இடத்தினா அந்த பூமினால் நல்ல லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. விவசாயம் உள்ள மக்களுக்கெல்லாம் நல்ல அமோகமான விளைச்சல் இருக்கும். அது பாராட்டக்கூடிய விஷயம் தான் உங்களுக்கு. சரி, உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடம் சுத்தம். நாலாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் உட்கார்ந்துருக்குறாங்க. சனியும் சுக்கிரன் சேர்றது நல்ல காம்பினேஷன் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தாய் வழியில் சொத்துக்கள் வர்றது, தகப்பன் வழி சொத்துக்கள் வர்றது, நண்பர்களால் சொத்துக்கள் வர்றது, நண்பர் மூலியமாக ஏதாவது அவங்க மூலியம் ஒரு பெனிஃபிட் அடைகிறதெல்லாம் நடக்கும். தாய் சுகம், கல்வி, கல்வினால் நல்ல ஒரு பலன் கிடைக்கிறது. உங்கள் கற்ற கல்வி சொல்லுவாங்க, கற்ற கல்வி பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு உண்டான கற்ற கல்வி உங்களை கைவிடாமல் உங்களை காப்பாற்றும். ஒரு அவசரமான சூழ்நிலை நீங்கள் உங்களுடைய உதவி கிடைக்கும். அந்த உதவியிலிருந்து நீங்கள் பெரிய ஆளுகளாக ஆகி நல்ல ஒரு பழக்கம் உண்டாகி அது மூலியமாக மிகப்பெரிய ஒரு சொத்துக்களோ ஒரு பதவிகளோ ஒரு அறிமுகமாகாத ஆள் மூலியமாக உங்களுக்கு அறிமுகமாகி நல்ல வரவு செலவு கொடுக்கும் இந்த ஆண்டு. புதிய நண்பர்கள் சேர்க்கை உண்டாகும். புதிய சொந்த பந்தங்கள் உங்களுக்கு நட்பானவங்க சொந்தக்காரன் ஆவாங்க. சில வீடுகளில் திருமணம் கூட அந்நிய லவ் மேரேஜ் சொல்கிறவங்க மத்தியில் அது மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது. உங்கள் ராசியில் இருந்து ஐந்தாம் இடம் ராகு உட்காந்துருக்கிறார். ராகு ஐந்தாம் இடத்துல இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் உபாதைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிறணும். கண்டன சாப்பிடாம கண்டன சாப்பிடாம நீங்கள் கரெக்டான சாப்பிட்டுவாங்க. ஏன்னா இந்த வயசில் வந்து சொல்லுவாங்க, நம்ம உடம்புல இயற்கையாகவே உமிழ்நீர் வந்து நல்லா சுரக்கணும். உமிழ்நீர் சுரந்தா தான் நமக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அப்போ உமிழ்நீர் சுரக்க என்ன செய்யணும்? நல்லா தண்ணி நிறையா குடிக்க சொல்கிறாங்க. நம்ம தண்ணி குடிக்க மாட்டேங்க. ஒரு நாளைக்கு 2 லிட்டர் குடிக்க சொல்கிறாங்க. யார் 2 லிட்டர் மூணு குடிக்கிறா? அரை லிட்டர் குடிக்கும். நம்ம முந்தி போனால் அதிக வச்சு 1 லிட்டர் குடிப்போம். ஆனால் அதிகமாக தண்ணி குடிக்கிறவங்க இந்த விருச்சிக ராசி அதிகமாக தண்ணி குடிக்கணும். குடித்தா அவங்க உடலுக்கு நல்லது. ஐந்தாம் இடத்துல ராகுனா சின்ன சின்ன மருத்துவ செலவு வரும். உள் உறுப்புகளில் சின்ன சின்ன சேதங்கள் அடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த இந்த வாயு கபம் சொல்லுவாங்க. நம்ம உடம்புல வந்து பித்தம் வாயு கபம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த நேரங்களில் ரொம்ப வேலை செய்யும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி செரிமானம் ஈஸியாக செரிமானம் பண்ணக்கூடிய உணவை சாப்பிட்டுக்கலாம். இறுக்கமானது இந்த அசைவம் அதிகமாக சாப்பிட்றது, புரோட்டாக்கள் சாப்பிட்றலாம் குறைச்சிக்கிட்டு இயற்கையான உணவுகள், கஞ்சி, கூழ், இந்த மாதிரி இயற்கையான உணவு சாப்பிடுங்க. உங்களுக்கு இயற்கையோடு இயற்கையாக இருக்கும்போது உங்கள் உடலும் உங்கள் உள்ளமும் இல்லமும் சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு உங்கள் ராசியில் 6 சுத்தம், 7ஆம் இடத்துல குரு இருக்கார். மனைவினால நல்ல சொத்து சுகம், கணவனால் சொத்து சுகம், குழந்தைகளால் சொத்து சுகம் எல்லாமே இருக்குது. நண்பர்களால் கூட்டாளி இந்த வட்டம் உங்களுக்கு லாபமே உண்டு. 8 சுத்தம், பாக்கியசம் செவ்வாய் இருக்காருங்க. ரொம்ப சிறப்புங்க, அருமையான சிறப்புங்க. உண்மையிலே விருச்சிக ராசிக்கார எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உண்மையிலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மார்ச்சுக்கு அப்புறம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய ஒரு தொழில் விருத்தி, மிகப்பெரிய பண வரவு. எந்த இங்கே பிறந்ததில் இருக்க வரைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத ஒரு அனுபவம் இருக்குங்க. ஏன்னா பாக்கிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு செவ்வாய், பிடிச்ச வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அருமையான பலன் உங்களுக்கு, அற்புதமான பலன் கிடைக்கும். 10 சுத்தம், 11 கேது. உண்மையிலேயே லக்னத்துலேருந்து 11ஆம் இடத்து எதுனா ஒரு லாபஸ்தானம் சொல்லுவோம். அப்போ நல்ல ஞானம், நல்ல கல்வி, கோயிலுக்கு போகிறது, குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, அருகில் உள்ள பிள்ளையார் கோயில், அம்மன் கோயில், உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறது, கட்டடப் பணிகள், நன்கொடைகள், விளக்கில் எண்ணெய் வாங்கி ஊற்றுறது, அந்த கோயில் பாலாபிஷேகம் பண்ணுறது, உணவு தானங்கள் பண்ணுறது, பிரசாதத்துக்கு எல்லாமே நீங்கள் கோயிலுக்கு செய்ய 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 கோடி கோடி லாபம் கிடைக்கும். 1 2 கிடையாது, கோடி கோடி லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அதை ஏன்னா கேது உச்சம் உங்கள் வீட்டுக்கு, அவர் 11ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு, இவ்வளோ சிறப்பாக இருக்கும் பார்த்துக்குங்க. அதனால் தானம் தர்மம் பண்ண 1 ரூபா பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அமைப்பாக இருக்குது. தான தர்மம் பண்ணலாம். இந்த ஆண்டில் வருஷப்பிறப்பு அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு 5 பேருக்கோ ஒரு 2 பேருக்காவது தானம் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு முறை பழனிமலை திருக்கோயில் உங்கள் ஒரு கதாநாயகன் அவர் தான், போயிட்டு வாங்க. அதுக்கப்புறமாக குரு பகவான் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. வருஷத்தில் 2 நாள், ஒரு ட்ரிப்பு பழனி, ஒரு ட்ரிப்பு திருச்செந்தூர் போயிடுவாருங்க. அந்த ஆண்டு உங்களுக்கு மிக செல்வ செழிப்பாகவும் நிரந்தரமான ஒரு வாழ்க்கையும் வசதிகளும் நல்ல வருமானமும் தொழிலும் மென்மேலும் சிறப்பாக இருக்கும் என்பது ஐயமில்லை. 12 சுத்தம். இப்படி இருக்கையில் இந்த மாணவர்கள் இப்போ பரீட்சை எழுத போகிறாங்க. அடுத்து வரக்கூடிய பரீட்சை வந்து ரொம்ப முக்கியமான பரீட்சைங்க. நான் அடிக்கடி சொல்கிறேன், இந்த விருச்சிக ராசியில் வந்த மாணவர்களுக்கு நல்லா இருக்குது. இருந்தாலும் கவனம் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம சொல்லிட்டாங்க நம்ம யாருக்கும் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கவனம், நல்லா படிக்கிறவங்க தான் நீங்கள். இன்னும் கொஞ்சம் இழுத்து படித்தா நீங்கள் மெரிட்டில் பாஸ் ஆகலாம், இந்த மாவட்டத்தில் பாஸ் ஆகலாம், மாநில பாஸ் ஆகலாம். அந்த அளவுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. விருச்சிக ராசிக்கார அன்பர்கள், குழந்தைகள், மாணவ மாணவியெல்லாம் இந்த அரையாண்ட தேர்வை முழாண்டு தேர்வாக நினச்சி படிங்க. கண்டிப்பாக வெற்றியோட வெற்றி கிடைக்கும். அதில் மாட்டுக்கிறது சரஸ்வதி உங்கள் வாக்களையும் நாக்களையும் உட்காந்துருப்பாள். அப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது. மறந்துடாமல். ஏன்னா உங்களுக்கு தனாதிபதி குரு பகவான் ரொம்ப சிறப்பு. அதனால் படிப்பை விட்டுறாதீங்க. வாழ்க்கையில் படிப்பு மிகப்பெரிய சொத்து உங்களுக்கு.
தன் உடம்புல எல்லாம் அழிஞ்சா படிப்பு மட்டும் அழியாது. அப்படிப்பட்ட படிப்பு வரப்பிரசாதமாக உங்களுக்கு 1/1/2024 5லேருந்து பிறக்குது. விருச்சிகராசிக்கார மாணவ மாணவிகள் நல்லா படிங்க, அற்புதமான நல்ல மார்க் எடுப்பீங்க. முதலிடத்தில் வரக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குங்கய்யா, மறந்துடாதீங்க ஐயா. சரி, அடுத்து நடுத்தரம். இந்த இளைஞர்கள் திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகிறது, குழந்தை பாக்கியம் குழந்தை கிடைக்கிறது, இடம் விட்டு இடம் ஆகிறது, வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள், கடல் கடந்து போய் வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வந்து கல்யாணம் முடிக்கிறது, அப்படி சுப நிகழ்ச்சி மங்கள நிகழ்ச்சி நடக்கும். இந்த வயசு பிள்ளைய பெரிய வழி ஆகிறது, சுப விரயங்கள் சுப செலவுகள்லாம் உங்களுக்கு நடக்கும் இந்த இளைஞர்களுக்கெல்லாம். அதே 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல அனுபவங்கள், விட்டு போன சொந்தம்லாம் கூடி வரும். மாமன் மச்சான்லாம் ஓடி ஒளிஞ்சிருப்பாங்க ஒரு காலத்தில் துட்டு கேட்பான்னு. இப்போ வந்து அவங்க வந்து மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை செய்யணும், என்ன மச்சான் செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நெருங்கி உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து காத்திருந்து உதவி செய்யக்கூடிய காலங்களாக இந்த ஆண்டு பிறக்குதுங்க. அப்போ நீங்கள் அதிர்ஷ்டசாலி தானேங்க. வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே கிடைக்கணும்னு ஆசை, அந்த கிடைக்கிறது இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக உங்களுக்காகவே பிறந்த மாதிரியே இருக்குது. ஏன்னா 2 2 5 9ஆம் இடம், 9 மிகப்பெரிய சிறப்பு. 9 1 1 கூட்டா 11. அப்போ 1ஆம் நம்பர் சூரியன், அதே போல் 11 சந்திரன், கூட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய். அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்போ மிக சிறப்பான ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும், ஐயமில்லை. அதனால் நீங்கள் விருச்சிகராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டாம். தைரியமாக வீரியமாக விஜயமாக செல்ல உங்களுக்கு என்ன நினைக்குதோ மனசுக்கு நினைக்குதோ நல்லா சிறப்பாக செய்யுங்க. அதை நிதானத்தோடு விவேகத்தோடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி, எடுத்த பிறவிக்கடன் இந்த ஆண்டில் கிடைக்கும். எல்லா சுகத்தையும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமான் எம்பெருமாட்டியை வணங்கி Athistamtharum yokam உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு ஆங்கில புத்தாண்டு ஹேப்பி நியூ இயர்.